Hi guys, this is Dhanya. Welcome back to my channel The Bloom Journey. இன்றைக்கி இந்த லாங் வீடியோவில் நான் என்ன காமிக்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, பிகினர்ஸ் ஃப்ரெண்ட்லியாக எப்படி சீட்ஸ் வளர்க்கலாங்கிறத காமிக்க போகிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கலன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். தென் லாஸ்ட் பார்ட்டில் வந்து நான் என்ன சொல்லியிருப்பேன்னு பார்த்தீங்கன்னா, புதினா வளர்ப்பை பற்றி சொல்லியிருப்பேன். ஆஸ் அ பிகினராக எனக்கு ஃப்ளாப்பான ஒரு விஷயம் வந்து புதினா தான். அதை வந்து நான் வந்து ரெக்டிஃபை பண்ணி எப்படி கரெக்டாக வளர்த்துறதுங்கிறத பார்த்து நான் உங்களுக்கு இந்த வீடியோ சொல்லியிருக்கேன். வேணும்னா நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஸோ ஆஸ் அ பிகினராக இருந்தீங்கன்னா இந்த சீட்ஸ்லாம் போட்டிங்கன்னா உங்களுக்கு 2 to 3 மந்த்ஸ்க்குள்ளேயே ஹார்வெஸ்ட் கிடச்சிரும். நான் ஏன் இந்த சீட்ஸ்லாம் பர்டிகுலராக சொல்கிறேன்னா, 2 to 3 மந்த்ஸில் ஹார்வெஸ்ட் கிடைக்கும் போது உங்களுக்கு இன்னும் மோட்டிவேட் ஆகி நீங்கள் ரொம்ப ஹாப்பியாவீங்க. அதனால தான் இதுக்கு வந்து அதிகமாக தேவைப்படுறது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா கோகோபிட். ஏன் நான் வந்து இதுக்கு கோகோபிட் அதிகமாக தேவைப்படுதுன்னு சொல்கிறேன்னா, இந்த பீட்ரூட், இந்த Carrot, இந்த கொத்தமல்லி சீட்ஸ் எல்லாமே குட்டி குட்டி சீட்ஸ். நீங்கள் வந்து இதை ட்ரேயில் போட்டு, சீட் ட்ரேயில் போட்டு எடுத்து வைக்க முடியாது. ஏன்னா எடுக்கிறப்ப பிளான்ட்ஸ் டேமேஜ் ஆயிரும். சப்போஸ் இதுவே லேடிஸ் ஃபிங்கராக இருக்குது, அவரைக்காவாக இருக்குதுன்னா அந்த சீடும் ஸ்ட்ராங்கு, அதே மாதிரி பிளான்ட்டு கொஞ்சம் பெருசாக வளரும். அந்த சீட் ட்ரேயில் வந்து கோகோபிட் போட்டு நீங்கள் வந்து சீடு போடும்போது வேர்லாம் நல்லா ஹெல்த்தியாக பிடிச்சி லூசனாக வளரும். இந்த இதுக்கு அது முடியாதனால நான் மேலே ஒரு நல்ல பாட்டிங் மிக்ஸ் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கணும் கண்டெய்னரில். மேலே ஒரு லேயர் மட்டும் கோகோபிட் போடுறதுக்காக நான் அப்படி சொன்னேன். இதுதான் சீட் ட்ரே. இதில் தான் நான் வந்து அவரைக்காய் வெண்டைக்காய் போட்டு எடுத்து இப்போ நல்லாவே க்ரோ ஆகிட்டு இருக்குது என்னோடய கண்டெய்னரில். ஸோ வாங்க என்னோடய சீட் பாக்ஸில் என்னென்ன சீட் இருக்குதுன்னு பார்க்கலாம். நிறைய சீட்ஸ் இருக்குது. பழசு நான் போட்ட செடிகள் சீட்ஸும் இருக்குது, புதுசாக நான் வாங்கியிருக்க பீட்ரூட் இதெல்லாமும் இருக்குது. நீங்கள் வந்து பிகினராக இருந்தீங்கன்னா கடையில் தான் வாங்கணும். அக்ரோ சென்டர்லேயோ நர்சரியிலையோ தான் சீடு வாங்கணும். சப்போஸ் நீங்கள் வெல் ட்ரைன்டு கார்டனராக இருந்தீங்கன்னா உங்களோட கார்டன்லேயே உங்களுக்கு சீட்ஸ் கிடைக்கும், இன்னுமே ஹாப்பியாக இருக்கும். ஸோ நான் வந்து கண்டெய்னர்லாம் செலக்ட் பண்ணி பாட்டிங் மிக்ஸ்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டேன். மேலே ஒரு லேயர் கோகோ பிட்டு போட்டு வச்சுக்கிட்டேன். என்னென்ன சீட் நான் இன்றைக்கி இந்த வீடியோவில் போட போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, கொத்தமல்லி, பீட்ரூட், Carrot, அப்புறம் வந்து சிறுகீரை. இது எல்லாத்துக்குமே நான் எப்படி போடணுங்கிறத சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் ஃப்ளாரிங் பிளான்ட்ஸுமே நான் இதில் ஆட் பண்ணியிருப்பேன், ஃப்ளாரிங் பிளான்ட் சீட்ஸுமே. ஸோ என்கிட்ட வந்து கண்டெய்னர் இருந்தனால நான் கண்டெய்னர் எடுத்துக்கிட்டேன். சப்போஸ் உங்ககிட்ட அது இல்லைன்னா நீங்கள் பாட் தான் வாங்கியாகணும், இல்லைன்னா க்ரோ பேக் தான் வாங்கியாகணும். நீங்கள் போடுற சீடுக்கு வந்து மெயினாக நீங்கள் பார்க்க வேண்டியது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, சீடு ஹெல்த்தியாக இருக்கான்னு பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் உங்களோட கண்டெய்னர் வந்து கரெக்டான அளவுக்கு, கரெக்டான வெஜிடபிளுக்கு கரெக்டான அளவாக இருக்கணும். பீட்ரூட் விதையோ Carrot விதை இல்லை எந்த விதை நீங்கள் வந்து அக்ரோ சென்டர்லேயோ நர்சரியிலையோ வாங்கினீங்கன்னா மேலே ஒரு கோட்டிங் மாதிரி பண்ணி கொடுத்துருப்பாங்க. அது என்ன கோட்டிங்னா ஃபங்கசைடு தான் கோட் பண்ணி கொடுத்துருப்பாங்க. ஏன் அப்படின்னா சீடு வந்து டேமேஜ் ஆகாமல் இருக்கிறதுக்கும் உள்ளே எந்த பூச்சியும் தாக்காமல் இருக்கிறதுக்கும் தான். நான் வந்து ஃபஸ்ட்டு Carrot போட போகிறேன். மண் வந்து இந்தளவுக்கு லூஸாக இருக்கணும், பார்த்துக்கோங்க நல்லா. மண் லூஸாக இருக்கிறப்போ கண்டெய்னர் செலெக்ஷன் ரொம்ப முக்கியம். ஏன்னு பார்த்தீங்கன்னா Carrot வந்து நல்லா நீளமாக வளரும். அதனால் நான் நீளமான கண்டெய்னர் எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி நான் பார்ட்டிஷனாக பிரிச்சுக்கிட்டேன். ஒரு பார்ட்டிஷனுக்கு வந்து கொஞ்சமாக ஹோல் போட்டுட்டு சீடு எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு கொஞ்சமாக தான் ஹோல் போடணும். நான் கேரட்டுக்கெலாம் ஹோலே போடல. ஏன்னா நீங்கள் பெரிய ஹோல் போட்டு சீடு உள்ளார இன்சர்ட் பண்ணும்போது கொஞ்ச நாள் தண்ணி ஊற்றிட்டு இருக்கிறதுக்கு அது உள்ளேயே அழுகி போயிடும், மேலே முளைச்சி வராது. நான் அதையுமே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால தான் நான் சொல்கிறேன். இதே நீங்கள் பெரிய பெரிய சீட் போடுறப்ப கொஞ்சம் ஹோல்ஸ் பெருசாகவே போட்டுக்கோங்க. அதே மாதிரி ஒரு ஹோல் போட்டுட்டு ஒரு சீட் மட்டும் போடாதீங்க. சப்போஸ் அது தழைஞ்சு வரலைன்னா உங்களுக்கு ரொம்பவே கஷ்டமாக போயிடும். ஒரு ஹோலில் நீங்கள் ஒரு 3 சீட்ஸ் போட்டுக்கோங்க. நல்லா 3மே தழைஞ்சு வந்ததுன்னா நான் என்ன பண்ணுவேன்னா, தழைஞ்சு வந்த பிளான்ட்டை வந்து நல்லா தழைஞ்சு வந்துருக்கிறத மட்டும் இந்த மாதிரி கண்டெய்னரில் விட்டுருவேன். ஒரு கண்டெய்னரில், இந்த கண்டெய்னரில் ஒரு 5 Carrot தான் வளர்க்க முடியும். அப்படின்னா 5 செடி மட்டும் நல்லா ஹெல்த்தியான செடியை பார்த்து விட்டுட்டு மிச்ச செடி என்ன பண்ணுவேன்னா எடுத்துகிட்டு போய் என்னோடய பேக்யார்ட் கார்டனில் வச்சுருவேன். நீங்கள் அந்த மாதிரி பண்ணுவீங்களான்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இப்போ வந்து கத்திரிக்காய் விதையெல்லாம் போட்டிருக்கேன். ஆக்சுவலாக இப்போ பீட்ரூட் விதை போட போகிறோம். இந்த மாதிரி கண்டெய்னர் செலெக்ஷன் ரொம்பவே முக்கியம். Carrot வந்து நீளமாக வளர்றதுனால நீளமான கண்டெய்னர், பீட்ரூட் வந்து கொஞ்சம் அகலமாக வளர்றதுனால அகலமான கண்டெய்னர் எடுத்துக்கோங்க. இல்லை க்ரோ பேக்கு நீங்கள் அந்த மாதிரி செலக்ட் பண்ணிக்கோங்க, ரொம்ப ஈஸியாக இருக்கும். பீட்ரூட் வந்து கொஞ்சம் விதை பெருசாக இருக்கனால நான் இன்னும் கொஞ்சம் அகலமாக போட்டுக்கிறேன் ஹோல். எதுக்கு Carrot கம்பேர் பண்ணும்போது. இந்த மாதிரி உங்களுக்கு இந்த 3 சீடுமே ஈஸியாக வளரக்கூடிய சீட்ஸ் தான். நான் இந்த வீடியோவில் பின்னாடி 1 வீக் லேட்டர் என்னோடய சீட்ஸ்லாம் எப்படி வளர்ந்துருக்குங்கிறத காமிச்சிருப்பேன். நீங்கள் என்ன சீட்ஸ் நெக்ஸ்ட்டு உங்கள் கார்டனில் போட போகிறீங்கிறது கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை நீங்கள் இந்த சீட் போட்டு அதனுடைய க்ரோத் எப்படி இருக்குன்னு காமிங்கன்னா நான் கண்டிப்பாக அதையுமே ட்ரை பண்ணேன், கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ பீட்ரூட்டும் போட்டாச்சு. பீட்ரூட்டும் போட்டுட்டு தண்ணி மட்டும் கொஞ்சம் தெளித்து கொஞ்சம் நிழலாக இருக்கிற பகுதியில் ஒரு 2-3 நாளைக்கு வைங்க. அப்புறம் சன்லைட்டில் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் வந்து கொத்தமல்லி போட போகிறேன். கொத்தமல்லி வந்து நான் ஃபஸ்ட்டு பிகினராக இருக்கிறப்போ என்ன பண்ணேன் அப்படின்னு, இப்போயும் அப்படி தான் இருக்கேன். என்ன பண்ணேன் அப்படின்னா, வீட்டில் இருக்கிற கொத்தமல்லி எடுத்து நல்லா புடச்சி போட்டு பார்த்தேன். ஆனால் வந்து அது முளைக்கல. இப்போ நான் வந்து சரி நம்ம அக்ரோ சென்டர்லேயே விதை வாங்கிடலான்னு சொல்லிவிட்டு அதை போட்டிருக்கேன். நான் வந்து இதுலேயே அந்த வீடியோ கொடுத்துருப்பேன். கொத்தமல்லி தான் முளைச்சிருக்கான்னு எனக்கு தெரியல. சப்போஸ் அதுதான் முளைச்சிருக்குன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள், என்னென்ன செடியில் கரெக்டாக முளைச்சிருக்கா இல்லையான்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா சன்ஃப்ளவர் சீட் போட்டிருக்கேன். சன்ஃப்ளவர் சீட்ஸ்க்கு வந்து நீங்கள் 1 இன்ச் நல்லா மண்ணை வந்து குழி பண்ணிவிட்டு அதில் நீங்கள் 2 சீட் போடுங்க. அதுவுமே நல்லா தழைஞ்சு வந்திருக்கு. சன்ஃப்ளவரோட ஹார்வெஸ்டிங் டைம் வந்து 6 to 8 months அதுலேருந்து சீடு எடுக்கிறதுக்கு. சப்போஸ் ஃப்ளார்னால் 6 மந்த்ஸ்லேயே வந்துடும். ஹைப்ரிட்னா இன்னும் ஈஸியாக 4 மந்த்ஸ்லேயே வந்துடும். இதுதான் அந்த சன்ஃப்ளவர் சீட்லேருந்து வந்த விதை. ஸோ இந்த மாதிரி தான் நான் சீட் போட்டு கொஞ்சம் அதுதான் சொன்ன மாதிரி மேலே கோகோ பீட் போட்டு வச்சிங்கன்னா ஈஸியாக வேர் பிடிச்சிரும். அப்புறம் சன்லைட்டில் வந்து ஒரு 2-3 நாளைக்கு மேலே வச்சுருங்க.
One eternity later.
இப்போது என்னோடய சீட்ஸ்லாம் எப்படி வளர்ந்துருக்குங்கிறத காமிக்க போகிறேன். என்னோடய பேபிஸ்லாம் எப்படி வளர்ந்துருக்குன்னு காமிக்கிறேன் வாங்க. இது வந்து தக்காளி செடி முன்னாடி போட்டது, அதுவுமே நல்லா இப்போ தழைஞ்சு வந்துட்டுருக்கு. நெக்ஸ்ட்டு வந்து சிறுகீரை வந்து நான் ஃபஸ்ட்டு கொஞ்சம் தப்பு பண்ணிட்டேன், நிறைய போட்டேன் விதை. இப்போ கொஞ்சம் நல்லா ஸ்பேஷியஸாக போட்டிருக்கேன். இது வந்து சன்ஃப்ளவர், இது வந்து மைக்ரோ கிரீன்ஸ், அது வந்து சன்ஃப்ளவர். நெக்ஸ்ட் வந்து இது என்ன கண்டெய்னர்னு பார்த்தீங்கன்னா பீட்ரூட் கண்டெய்னர். இது பீட்ரூட் தான் நான் எப்படி கன்ஃபார்ம் பண்ணேன்னா கீழே ஸ்டெம் வந்து ரெட் கலரில் இருக்குது. உங்களுக்கு பாட்டிங் மிக்ஸ் டீட்டெயில்ஸ் வேணும், இல்லை அது எந்த ரேஷியோவில் போடணும் எல்லாமே என்னோடய ஷார்ட்ஸில் இருக்குது, போய் செக் பண்ணி பாருங்கள். இது வந்து Carrot கண்டெய்னர் தான். ஆனால் இதில் Carrot செடி வளர்ந்துருக்கா வளரலையான்னு எனக்கு சொல்லுங்கள், எனக்கு தெரியல ஆக்சுவலாக. உங்களுக்கு வளர்ந்துருக்குன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள் உங்களுக்கு Carrot வளர்ந்துருக்குன்னு சொல்லிட்டு.
நெக்ஸ்ட் வந்து இது கத்திரிக்காய். இது வந்து கோழிக்கொண்டை பூன்னு கோழிக்கொண்டை பூ இப்படி தான் இருக்கும். அந்த இது நல்லா வந்து பஞ்ச் பஞ்ச் ஃப்ளார்ஸாக உங்களுக்கு கொடுக்கும். இது வந்து கொரியாண்டர், கொத்தமல்லியோட டப்பு கண்டெய்னர். இதில் வந்து கொத்தமல்லி தான் தழைஞ்சிருக்கான்னு சொல்லுங்கள், எனக்கு தெரியல ஆக்சுவலாக. உங்களுக்கு சப்போஸ் இந்த வீடியோவில் கரெக்டாக தெரிஞ்சுதுன்னா நீங்கள் தாராளமாக கமெண்ட் பண்ணலாம். வாங்க இப்போ புதினா வளர்ப்பை பற்றி பார்க்கலாம். எப்போ நீங்கள் ஒரு செடி வாங்கிட்டு வந்து, அதாவது நர்சரியில் இல்லாமல் தனியாக வேறு வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்து வைக்கிறீங்க, பக்கத்துலேருந்து எடுத்துகிட்டு வந்து வைக்கிறீங்க அப்படின்னா அதனுடைய வேரை வந்து கொஞ்ச நேரம் தண்ணியில் வச்சிருக்க மாதிரி வைங்க. அதே மாதிரி தான் புதினாவும் ஹெல்த்தியாக ஸ்டெம்மாக செலக்ட் பண்ணி கொஞ்ச நேரம் தண்ணியில் போட்டு ஊற வச்சுக்கோங்க. ஏன்னா அது அந்த சுச்சுவேஷனுக்கு, அந்த கிளைமேட்டுக்கு அடாப்ட் ஆகிறதுக்காக இந்த ப்ராசஸ் பண்ணுறோம். மின்ட்டையும் இதே மாதிரி நீங்கள் தண்ணியில் ஊற வச்சுக்கோங்க. நல்லா ஹெல்த்தியர் ஸ்டெம்மாக எடுத்து நல்லா கரெக்டாக இருக்கிற பாட்டிங் மிக்ஸில் நட்டு வச்சுக்கோங்க. மாய்ஸ்சர் கண்டென்ட் இருக்கான்னு செக் பண்ணிக்கிட்டே இருங்க. கொஞ்ச நேரம் கழித்து சன்லைட்டில் வச்சுக்கோங்க. இவ்வளோ தான் process. Make sure that moisture content இருந்துகிட்டே இருக்கான்னு வேர் பிடிக்கிற வரையும். நீங்கள் நெக்ஸ்ட்டு என்ன சீட் போட போகிறீங்க, இந்த வீடியோ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் என்ன சீட்ஸ் போட்டு வளர்த்து உங்களுக்கு காமிக்கணும்னு சொல்லுங்கள். Until next time, keep growing, glowing and gardening.